பாஜகவோட பெரிய கைப்பாகையா செயல்பட்டுட்டு வருதா இந்திய தேர்தல் ஆணையம்? S.I.R அப்படின்ற ஒரு ப்ராசஸ் மூலியமா தமிழ்நாட்டுக்கு நடக்க இருக்கிற பெரிய ஆபத்துகள்லாம் என்னென்ன? அவசர அவசரமா கொண்டு வரப்பட்ட இந்த சட்டத்துக்கு முன்னாடி இருக்கிற உண்மையான காரணங்கள் என்ன? இதுக்கு பின்னால இருக்க பாஜகவோட அரசியல் ராஜதந்திரங்கள் என்னென்ன? வணக்கம் ஹலோ தோலா. இப்போ நம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க ஒரு நியூஸ் என்னன்னா S.I.R அப்படின்னு நம்ம சில பேருக்கு வந்து ஃபுல் ஃபார்ம் கூட நம்ம தெரியாமல் நிறைய பேர் இருக்கும். S.I.R process அப்படின்றத வந்து நம்ம இந்தியன் எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு புதிய திட்டம் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரெவிஷன். தமிழ்ல நம்ம பார்த்தோம்னா சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பணி அப்படின்னு சொல்லி புதுசா S.I.R அப்படின்ற ஒரு ப்ராசஸ் மூலியமா கொண்டு வராங்க. எதுக்கு இந்த புதிய திட்டம் சொல்லி நம்ம எலெக்ஷன் கமிஷன் கிட்ட கேட்கப்போ, இந்திய குடிமக்கள் மட்டும் தான் நம்ம இந்திய நாட்டுல வந்து ஓட் பண்ணணும். இந்த இப்போ நிறைய நம்ம விஷயங்களை பார்த்திருப்போம். எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்றதுன்னா, இறந்தவர்களோட பேரை வந்து நாங்க நீக்கிறதுக்கோ இல்ல அங்க போலி வாக்காளர்கள் யாராவது இருக்கிறாங்களா, வெளிநாட்டை சேர்ந்தவங்க இந்தியாவில வந்து ஓட் பண்ண போறாங்களா, அவங்க வாக்குரிமையை வந்து நாங்க பறிக்க போறோம் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா இதுக்கு பின்னாடி பாஜக ஒரு பெரிய ராஜதந்திரத்தை போட்டு ஒரு பொலிட்டிக்கல் இன்ஸ்ட்ருமெண்டா தான் நம்ம எலெக்ஷன் கமிஷனை வந்து இப்போ அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே இதை நோக்கி எழுதுற கேள்விகள் என்னன்னா, நல்ல விஷயம் தானே, இறந்தவர்களை நீக்கிறது, போலி வாக்காளர்களை நீக்கிறதுன்றது எப்பவுமே நடக்கிற ஒரு விஷயம் தானே, ஒரு நல்ல விஷயம், இதுக்கு ஏன் இவ்வளவு எதிர்ப்புகள் வருது நம்ம கேட்டோம்னா, எப்ப தேர்தல் நடந்தாலும் சரி வாக்காளர் திருத்த பட்டியல் என்பது நம்ம பார்த்திருப்போம். எப்படின்னா வீடு வீடா போயிட்டு அரசு அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க இந்த அட்ரஸ்ல தான் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி நம்ம அந்த மாதிரி ஒரு வாக்காளர் திருத்தம் தான் நம்ம இதுவரையும் பார்த்திருக்கோம். ஆனா இந்த ப்ராசஸ்ல என்ன கொண்டு வராங்கன்னா, யாரெல்லாம் வந்து ஒரு வாக்காளரா இருக்கணும், யாரெல்லாம் நீக்க போறாங்க அப்படின்ற ஃபுல் கண்ட்ரோல் வந்து இப்ப எலெக்ஷன் கமிஷன் கிட்ட போகுது. இதை வந்து நாளையில இருந்து வந்து நம்ம தமிழகத்திலையும் அமல்படுத்துறாங்க. இதே திருத்த பணி பீகார்லயும் நமக்கு நடந்துச்சு, நம்ம பார்த்திருப்போம். சட்டமன்ற தேர்தல் நடக்கிறதுக்கு ஒரு 2-3 மாசம் முன்னாடி அவசர அவசரமா அவங்க வந்து இந்த பணிகளை செய்ய ஆரம்பிச்சாங்க. இந்த ப்ராசஸை ஏன் வந்து எல்லாரும் எதிர்க்கிறீங்க, உங்களுக்கு வந்து தோல்வி பயம் வந்துருச்சு, ஒரு நேர்மையான ஒரு முறையில நாங்க ஒரு வாக்காளர் திருத்தம் பற்றி நாங்க செய்ய போறோம், அதுக்கு எதுக்கு நீங்க இவ்வளவு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷனும் சரி பாஜகவும் சரி சேர்ந்து இந்த ஒரு கொஸ்டினை கேட்கறாங்க. பீகார்ல இதே S.I.R process நடக்கும்போது நம்மளுக்கு தெரியும் 65 லட்சம் பேர் வந்து வாக்காளர் பட்டியல்ல இருந்து நீக்கப்படுறாங்க. சரி, இந்த 65 லட்சம் பேர் யாரு, எதுக்கு, என்ன காரணத்துக்காக நீங்க அதுல இருந்து நீக்கிறீங்கன்னு கேட்டா இன்னைய வரையுமே வந்து எலெக்ஷன் கமிஷன் ஒரு சரியான பதிலை வந்து அவங்க சொல்லவே இல்லை. நாங்க ஏன் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க. அந்த 65 லட்சம் பேரை நீக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க வெளியிட்ட அந்த ஃபைனலான ஒரு வாக்காளர் பட்டியலை எடுத்து பார்த்தா அதுல 20 லட்சம் கிட்ட போலி வாக்குகள் இருக்குன்னு சொல்லி ராகுல் காந்தி ஓட் சோரி அப்படின்ற பேர்ல வந்து பிரஸ் மீட்டை வச்சு சொல்லியிருந்தாரு. சரி, அவ்வளோ கேள்விகளை வந்து ஒருத்தர் முன்வைக்கிறாருன்னா எலெக்ஷன் கமிஷன் நீங்க நேர்மையா தானே அந்த ஒரு ப்ராசஸ் நடத்துறீங்க, எல்லாத்துக்கும் நீங்க பதில் சொல்லியிருக்கணுமா இல்லையா? அவங்க சொன்ன அவ்வளவு குற்றச்சாட்டுகளை ரெண்டு மூணுத்துக்கு மட்டும் நீங்க அவசர அவசரமா வந்து பதில் சொன்னீங்க. ஓட்டிங் ரூம்ல இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வேணும்னு கேட்டா அதுக்கு வந்து நாங்க அவசர அவசரமா நாங்க 45 நாள் மட்டும் தான் வச்சுப்போம், அதுக்கப்புறம் டெலீட் பண்ணுவோம்னு சொன்னீங்க. ஒருத்தர் வந்து 2 சாவடியில வந்து ஓட்டு போட்டிருக்காரு அப்படிலாம் கேட்கும்போது அவருக்கு இங்கேயும் ஓட்டுரிமை இருந்துச்சு, அங்கேயும் ஓட்டுரிமை இருந்துச்சு, எது ஏதோ என்ன நான் சொல்ல முடியுமோ எல்லாத்துக்கும் சொன்னீங்க. இன்னை வரையுமே வந்து வெளிவிட்ட எல்லா குற்றச்சாட்டுகளுக்கும் அப்படிலாம் இல்லைன்றதுக்காக நீங்க ஒரு ப்ரூஃபும் விடல. அதுக்கு எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு மறுப்பும் வந்து இது நாள் வரையும் தெரிவிக்கல. அந்த 65 லட்சம் யாருன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு லிஸ்ட் எடுத்து பார்த்தோம்னா அதுல மெஜாரிட்டியா இருக்க ஆட்கள் யாருன்னு பார்த்தோன்னா பெண்கள், சிறுபான்மையின மக்கள் சொல்லிட்டு யாரெல்லாம் வந்து பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்லி கரெக்டா அவங்க தேர்ந்தெடுத்து அந்த 65 லட்சம் பேரை வந்து அவங்க நீக்கியிருக்காங்க. நம்மளுக்கு தெரியும், பீகார்ல இருந்து ஆண்கள் கணிசமான ஒரு எண்ணிக்கையில நீக்கப்பட்டிருந்தா நம்ம ஓகே ஒத்துக்கலாம், ஏன்னா அங்க இருந்து நிறைய பேர் வந்து வெளி மாநிலங்களுக்கு பொழைக்க போறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஒத்துக்கலாம். ஆனா பெண்கள் நீக்கப்பட்டிருக்காங்க, அவ்வளவு பேர் வந்து வாக்காளர் பட்டியல இருந்து நீக்கப்பட்டிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு பீகார்ல நடந்த ஒரு ப்ராசஸ்ல நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு என்ன ஒரு மோட்டிவ்ல அங்க அந்த பட்டியல் வந்து அவங்க தயாரிக்கிறாங்கன்னு தெரிஞ்சிச்சு. இப்ப அதை தமிழ்நாடு உட்பட 12 மாநிலங்களுக்கு அந்த இதை கொண்டு வந்திருக்காங்க. இப்ப நம்ம நார்மலா பார்த்தோம்னா அவங்க வந்து இப்ப சொல்றாங்க, இப்ப அவங்கள வாக்காளரா அங்கீகரிக்கணும்னா என்னென்ன டாக்குமெண்ட் கேட்க சான்ஸ் இருக்கு. நம்ம இப்ப நம்மள உடனே நம்மளுக்கு வரனா என்ன, ration card, Aadhaar card, voter ID இதுதானே. ஆனா இப்ப எலெக்ஷன் கமிஷன் கேட்கிற டாக்குமெண்ட்னா என்னன்னா இது மூணுமே கிடையாது. என்ன சொல்றாங்கன்னா எல்ஐசி இன்சூரன்ஸ் போட்ட அந்த காப்பீஸ், இல்லைன்னா பாஸ்போர்ட்டு, ஜாதி சர்டிஃபிகேட் உட்பட ஒரு 11 ஆவணங்கள் வந்து அவங்க சொல்றாங்க. இது இருந்தா வந்து நாங்க இதெல்லாம் வெரிஃபை பண்ணி அவங்க நான் வந்து நாங்க வாக்காளரா வந்து அங்கீகரிச்சிருவோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு வந்து பல தரப்புகள் வந்து சர மாதிரியான கேள்வி கேட்கறாங்க. என்ன இது, நீங்க கொடுத்த ஓட்டர் ஐடி தானே அது, அதையே நீங்க ஒரு ஆவணமா எடுத்துக்க மாட்டீங்க. ஆதார் அட்டையை வந்து இதுல ஒரு அடிப்படை ஆவணமா சேருங்க, அது அட்லீஸ்ட் அதுல ஒரு 11ல இதை 12வது நீங்க ஆதார் அட்டையை சேருங்கன்னு சொல்லி அவ்வளோ போராட்டங்கள் நடத்தி அதுக்கப்புறமா தான் அவங்க என்னமோ ஆதார் அட்டையை எடுத்துப்போம் ஆனா எடுத்துக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஆதார் அட்டையும் அதில் இணைச்சிருக்காங்க. இதுக்கு என்ன ஒரு விஷயம் சொல்றாங்கன்னா, ஏன் ஆதார் அட்டையை வந்து நீங்க அடிப்படை ஆவணமா எடுத்துக்க மாட்டீங்கன்னு கேட்கும்போது ஆதார் அட்டையில வந்து போலி இருக்க வந்து நிறைய வாய்ப்பு இருக்கு, அதனால வந்து நாங்க ஆதார் அட்டையை வந்து அடிப்படை ஆவணமா எடுத்துக்க மாட்டோம்னு சொல்லி. இல்ல ஒரு விஷயம் என்னன்னா, உழைக்கிற மக்களா இருந்தாலும் சரி அவங்க கிட்ட இருக்கிற ஒரு அடிப்படை ஆவணமா என்ன இருக்கும் சொல்லுங்க. அவங்க கிட்ட கண்டிப்பா ஆதார் கார்டு இருக்கும், ரேஷன் கார்டு இருக்கும், ஓட்டர் ஐடி இருக்கும். இது மூணு வச்சுதானே நீங்க அடிப்படை ஆவணமா பார்க்கணும். அவங்க கிட்ட போயிட்டு நம்ம ஒரு பாஸ்போர்ட் எதிர்பார்க்க முடியுமா? இல்ல அவங்க ஏதாவது பாலிசி போட்டிருக்காங்க, இல்ல ஒரு பொதுத்துறை நிறுவனங்களை ஏதாவது ஸ்கீம் வச்சிருக்காங்க, அதை போய் அவங்க கிட்ட எதிர்பார்க்க முடியுமா? அப்போ இங்க ஒரு விஷயம் என்ன நடக்க போகுதுன்னா, நம்ம தமிழக மக்கள் கிட்ட அவங்க கேட்கிற ஒரு 11 ஆவணங்கள் இல்லைன்னா இவங்க வாக்காளர் பட்டியல இருந்து நீக்கக்கூடிய ஒரு அபாயம் இருக்கு. ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னா, வெளி மாநிலத்துல இருந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வராங்கல்ல, அவங்க கிட்ட அவங்க கேட்ட அந்த 11 ஆவணங்கள் இருந்துச்சுன்னா அவங்க வந்து நம்ம ஓட்டுரிமையை நம்ம தமிழ்நாட்டை பெற முடியும். ஸோ இங்க என்ன ஒரு அபாயம் நடக்க போகுதுன்னா, பாஜகவோட இந்த சங்கி தந்திரம்லாம் வந்து நம்ம தமிழ்நாட்டுல ஈடுபடாது. ஸோ என்ன பண்றாங்கன்னா, அவங்கள நேரடியா மோத முடியல, அதனால நான் எலெக்ஷன் கமிஷனை வந்து சாவி கொடுத்தாட்டி இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் மூலியமா வந்து உங்களோட பட்டியலின மக்கள் சொல்லி யார் யாரெல்லாம் வந்து நீங்க எனக்கு ஓட் போட மாட்டீங்களோ அவங்கள ரிமூவ் பண்ணிட்டு யாரெல்லாம் எனக்கு ஓட் போட நான் முடிவு பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்த ஒரு மோசமான திட்டம் தான் இந்த SIR. இப்போ எல்லா மாநிலங்களையும் வந்து சட்டமன்ற தேர்தல் வந்து நெருங்கிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி டைம்ல 21 ஆண்டுகளா செய்யாத ஒரு ப்ராசஸை நான் 2 மாசத்துல செய்வேன், அவசர அவசரமா செய்வேன் அப்படின்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷன் இறங்கும் போதே அதுக்கு பின்னாடி இருக்க ராஜதந்திரம் என்னன்னு நம்மளுக்கு புரிஞ்சிருக்கும். இது முதல்ல சாத்தியமான்னு பார்த்தா கண்டிப்பா கிடையாது. ஒரு சட்டத்தை கொண்டு வராங்கன்னா நம்ம தமிழ்நாடு வச்சுக்கோங்களேன், நம்ம தமிழ்நாட்டுல இந்த மாதிரி ஒரு சட்டம் கொண்டு வர போறாங்கன்னா அந்த மாநிலத்தோட ஆளுங்கட்சியோ அந்த இடத்துல எந்த ஒரு அரசு செயல்பட்டு இருக்கோ அந்த கட்சியை கூப்பிட்டு ஒரு ஆலோசனை நடத்தணும் அப்படின்ற ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாம அவசர அவசரமா இந்த சட்டத்தை திணிக்கிறாங்க. இதை நம்ம பார்த்தோம்னா இது ஒரு நடைமுறையே கிடையாது. இப்ப நம்மளுக்கு 2-3 நாள் இந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. நம்மளுக்கு இந்த மாசம் ஃபுல்லா பருவமழை தொடங்க போகுதுங்க. இப்போ நவம்பர் ஆகட்டும் டிசம்பர் ஆகட்டும் இந்த 2-3 மாசம் வந்து பருவமழை. இந்த மாதிரி டைம்ல இந்த மாதிரி ஒரு ப்ராசஸை ஏனோ தானோ நடத்தி நம்மளால சரியான ஆவணங்களை கொடுத்து நம்ம ஒரு வாக்காளராகவும் நம்மள அங்கீகரிச்சுக்க முடியாது. இந்த மாதிரி டைம்ல இதை பிளான் பண்ணி பண்றாங்கன்னா இது ஒரு பெரிய சதி வேலை நடக்க போகுது. இது கூட தெரியாம பாஜக ஆட்கள் எப்படி வராங்கன்னா, அப்ப வந்து நீங்க எல்லாம் கள்ள ஓட்டு வச்சிருக்கீங்க, உங்க கள்ள ஓட்டெல்லாம் இப்ப வெளியே தெரிஞ்சிரும்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்றீங்க அப்படின்னு ஒரு சங்கீத்தனமா பேசுறாங்க. ஆனா உண்மையாலேயே அரசியல் புரிதல் இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும் இது ஒரு ஜனநாயக நல்லதுக்காக பண்ற ஒரு விஷயம் கிடையாது, இது ஒரு பாஜகவோட திருட்டு வேலையை நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதுக்காக தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, முற்போக்கு சிந்தனை கொண்ட கட்சிகள் அனைத்து கட்சிகளுக்கும் விடுப்பு விட்டுருக்காங்கன்னா இந்த மாதிரியான ஒரு திட்டம் வந்து தமிழகத்திலேயோ சரி எந்த மாநிலங்களும் கொண்டு வரவே கூடாது, இதுக்கெல்லாம் நம்ம ஒன்று நின்று எல்லாரும் சேர்ந்து தான் வந்து நம்ம எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்காரு. ஆனா அதிமுக வந்து செய்தி தொடர்பாளர் வந்து ஒரு 2 நாள் முன்னாடி ஒரு டிபேட்ல பேசியிருக்காரு. என்னன்னா வந்து நாங்க எப்படிங்க கண்டுபிடிக்க முடியும், நாங்க ஒரு பேரை பார்த்தோம்னா இவங்க நசுக்கப்பட்டவங்க இவங்க பிதுக்கப்பட்டவங்க நாங்க எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு அவரோட சாதி வன்மத்தை வந்து ஒரு 4 வார்த்தையிலே வச்சு முடிச்சிருப்பாரு. அந்த மாதிரி பாஜக வந்து தமிழ்நாட்டுல வந்து எப்படியாவது வந்து ஆட்சியை புடிச்சிடணும்னு பாக்குறாங்க. அதுக்கு அதிமுக வந்து இந்த மாதிரி ஒரு வகையில வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு நல்ல திட்டமாவே இருந்தாலும் இது அவசர அவசரமா செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் என்ன? இந்த வாக்காளர் திருத்தம்லாம் நடத்தி டிசம்பர் 9க்குள்ள என்ன பண்ணாங்கன்னா ஒரு டிராஃப்டா பட்டியலை வந்து இப்ப வெளியிட போறாங்க. ஃபைனலா இதுதான் இறுதி வாக்காளர் பட்டியல்னு சொல்லி பிப்ரவரி 7க்கு வந்து அவங்க ஃபைனலா ஒரு வாக்காளர் பட்டியலை வெளியிடுவாங்க. பருவமழை நடத்துகிற இந்த சூழ்நிலையில வந்து இதெல்லாம் நடக்கிறது வந்து ஒரு சான்ஸ் இல்லாத விஷயம். ஸோ வேணும்னே வந்து ஒரு பர்டிகுலரான ஒரு பீரியடை சூஸ் பண்ணி பண்றாங்கன்னா இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சதி வேலை இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே புரிஞ்சுக்க முடியுது. நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன்னா 21 ஆண்டுகளா நடக்காத ஒரு விஷயத்த வந்து 2 மாசம் நடத்தி முடிக்க போறாங்கன்னு. அரசு அதிகாரிகள்லாம் என்ன ரோபோட்டா, சிட்டி ரோபோட்டா? அவங்க எல்லாம் டிசம்பர் 9க்கு ஒரு டிராஃப்ட் பட்டியல் வெளியிடுவாங்களாம். அடுத்து பிப்ரவரி 7க்குள்ள இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிட்டு யாரெல்லாம் வந்து இப்ப பிஜேபிக்கு அகேன்ஸ்டா வந்து தமிழ்நாட்டை விழிச்சிட்டு இருக்காங்க, அங்க இங்கெல்லாம் பிஜேபியோட எல்லாம் செல்லாதுன்னு சொல்லி யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாரையும் தூக்கிட்டு அவங்க ஆள் வட மாநிலத்தவர் சொல்லிட்டு யார் யாரெல்லாம் பிஜேபிக்கு ஓட் பண்ணுவாங்களா சங்கிகள், அவர்களை மட்டும் வாக்காளர்களா அங்கீகரிச்சு எப்படியாவது தமிழ்நாட்டுல ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க பிளான் பண்ணி எலெக்ஷன் கமிஷனை வச்சு கொஞ்சம் கொஞ்சமா காய் நகர்த்திட்டு வர ஒரு வேலை தான் வந்து இந்த SIR. இதுல என்னன்னா எலெக்ஷன் கமிஷன் வந்து நேர்மையா ஈடுபடுதான்னு கேட்டா கண்டிப்பாவே இல்ல. நம்ம அந்த ஓட்சோரியில இருந்தே நம்மளுக்கு தெரியும் பாஜக என்ன சொல்லுதோ அதை தான் வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து கேட்பாங்க. ஒரு எலெக்ஷன் கமிஷனை நோக்கி இந்த மாதிரியான விஷயம் விமர்சனங்கள்லாம் முன்வைக்கப்படுதுன்னா ஒரு தேர்தல் ஆணையம் என்ன பண்ணணும், அதை எதிர்கொள்ளணும். இல்ல இதெல்லாம் வந்து போலியான ஒரு விஷயங்கள், இது அப்படிலாம் இல்லை, இதுக்கு ஆதாரம் இதுன்னு சொல்லிட்டு ஒரு எலெக்ஷன் கமிஷனால அதை பண்ண முடியும். ஆனா இதுவரையுமே அதை பண்ணாம இருக்காங்கன்னா அப்போ வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் எல்லாமே உண்மை, அதை அவங்களால பொய்ன்னு சொல்லி நிரூபிக்க முடியல, மாட்டிக்கிட்டாங்கன்னு தான் அர்த்தம். ஸோ மக்களாகிய நாம வந்து பீகார்ல நடந்த அதே ஒரு தவறான விஷயம் வந்து நம்ம தமிழ்நாட்டிலும் நடக்க விடக்கூடாது. பொதுவாக சொன்னா இது எந்த மாநிலங்களுமே நடக்கக்கூடாது. ஸோ இதுக்கு அகேன்ஸ்டா வந்து எல்லா மக்களும் சரி அரசியல் கட்சிகளும் சேர்ந்து ஒருங்கிணைந்து வந்து இந்த திட்டம் வந்து கொண்டு வரதை வந்து தடுக்கணும்னு சொல்லி தான் நம்ம ஒரே கோரிக்கையா வைக்கிறோம். ஸோ இது மாதிரியான ஒரு சதி வேலை கொண்ட ஒரு இந்த SIR ப்ராசஸ்ன்றது கண்டிப்பா தமிழகத்துல கொண்டு வரக்கூட சரி எந்த மாநிலத்திலுமே கொண்டு வரக்கூடாது அப்படின்றது தான் வந்து எல்லாரோட ஒரு கோரிக்கையாகவும் இருக்கு. பார்க்கலாம், இதை தொடர்ந்து எல்லா அரசியல் கட்சிகளும் எந்த அளவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து எவ்வளவு தீவிரமா இந்த சட்டம் அமல்படுத்தப்படுவதை வந்து தடுக்க போறாங்கன்றதை நம்ம இனிவரும் வீடியோல பார்க்கலாம். இந்த SIR process பத்தி உங்க கருத்து என்னன்னு சொல்லி நம்ம கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லிடுங்க. நம்ம ஹலோ தோழா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.